அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு பத்து தினங்களுக்குள் காஷ்மீரில் நடைபெற்ற ஒரு பெரிய தீவிரவாத சம்பவம் என்பது ஒட்டுமொத்த உலகத்திற்குமே தீராத வலியை கொடுத்த ஒரு சம்பவம். ஏனால் பாதிக்கப்பட்ட இருபத்தி எட்டு பேர் மக்கள் இல்லாமல் காயமடைந்திருக்கக்கூடிய பலரும் எந்த அரசியல் கட்சியையுமோ எந்த மதம் சார்ந்த அமைப்பையுமோ சாராத ஒரு அப்பாவிகள், நடுநிலைவாதிகள், தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று வாழ்ந்து தன் வாழ்க்கையை ரசிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர்கள். அவங்க வந்து ஒரு இருபத்தி எட்டு பேர் பலியாயிருக்காங்க. இந்த பலியான சம்பவம் குறித்து உலக நாடுகள் எல்லோரும் நம் பின்னால் இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சம்பவம் என்று. இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த சில சினிமாக்காரர்களும் சில சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய சில எச்சை பொறுக்கிகளும் சில வேலைகளை செய்துகிட்டு வர்றாங்க. அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவத்திற்குள்ள வந்து அங்க ஒரு குதிரைக்காரர் வந்து பாருங்க, அவர் வந்து முஸ்லீம் தான், அவர் இங்க இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு பேரை காப்பாற்றுவதற்காக தான் அவர் இறந்து போனாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த குதிரைக்கார் மேல இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த இந்திய இஸ்லாமின் மீது யாருக்கும் இங்க எந்த விதமான வெறுப்பும் கிடையாது. அவருடைய தியாகத்தை யாரும் போற்றாமலோ, அவருடைய தியாகத்தை யாரும் அவருடைய இறப்பிற்கு வருத்தம் தெரிவிக்காமையோ இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களாகிய நாங்கள் யாரும் கிடையாது. ஒரே ஒரு அடிப்படை அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். அவன் வந்து அந்த தீவிரவாதிகள் ஒவ்வொருத்தவனும் தன்னுடைய மதத்தை நீங்கள் ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு சுடப்பட்ட அந்த தீவிரவாதியுடைய மத வெறியைத்தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிக்கிறோம். ஆனா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய முதலமைச்சர் கூட நீங்கள் பாகிஸ்தான் மீது போர் தொடுங்கள் என்று உணர்வோடு பேசுகிறார். ஒவ்வொரு மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி இல்லாத காங்கிரஸ்காரர்களாக இருக்கக்கூடிய சசி தரூர் கூட பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திமுகவோ திமுகவை சார்ந்த இயக்கங்கள் இருக்கக்கூடிய Thirumavalavan போன்றவர்களோ, அந்த திமுகவுடைய ஊப்பிகளாக இருக்கக்கூடிய சமூக வலைதள போராளிகளோ, அவன் காசுல சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூத்தாடி கும்பல்களோ, அவன் என்ன பேசுறான்னா, நீங்கள் பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு போர் தொடங்குறதுங்கிறது யாரோ செய்த ஐந்து பேருக்காக நீங்க வந்து அவங்கள பாதிக்க கூடாது அப்படின்னு ஒரு சினிமாக்கார சொல்றான். இப்ப சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் சொல்றாரு, நீங்க வந்து நீரை வந்து நிறுத்துவது என்பது மிகுந்த வன்முறையா வன்மையான கண்டனம் அப்படிங்கிறாரு. அதாவது பாகிஸ்தான் மக்களுக்கு இந்தியா என்னென்ன செய்துட்டு இருக்குன்னு நல்லா கவனிச்சுக்க. இந்தியர்களாகிய பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கம் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு என்னவெல்லாம் நாம் நிறுத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. சிந்து நதியிலிருந்து போகக்கூடிய நீரை நிறுத்துகிறோம் என்று பாரத பிரதமர் சொன்னார். நாம் நீரை நிறுத்தினோம், மாற்று நதியில் இருக்கக்கூடிய நீரை விட்டோம், அந்த ஊர்ல ஏதோ வெள்ளம் வந்துருச்சு, பாதிப்பு இருக்குது, ஓகே. அதற்கு அடுத்தாப்புல நாம் இந்தியாவிலிருந்து போகக்கூடிய மருந்துகள் வியாபாரங்களை நிறுத்தணுங்கிற முடிவுக்கு வந்துட்டோம். இந்தியாவிலிருந்து வியாபாரங்கள் மருந்துகள், உயிர் காக்கக்கூடிய மருந்துகளை நம்ம இவ்வளவு காலம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சு வச்சிருந்திருக்கோம். இப்ப அதை நிறுத்தாதீங்க, அதை வந்து நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடிக்கும் இந்தியாவிற்கும் எதிரான தேச விரோத சக்திகள் பேசிக்கிட்டு வர்றாங்க. அதுல சிலர் பேசுறாங்க, ஆஹ் ஒரு குழந்தை வந்து இங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்காக வந்தாங்க, அவங்கள வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம் அப்படி எல்லாம் பேசுறாங்க. இப்ப இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசின் மீதும் NarendraModi மீதும் வெறுப்பு வீசப்பட்ட மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இதுவரை பாகிஸ்தான் எத்தனை அக்கிரமங்கள் செய்தாலும் பதினோரு ஆண்டு காலமாக சிந்து நதியிலிருந்து கொடுக்கக்கூடிய குடிதண்ணீரை ஒரு நாளும் பாரதிய ஜனதா கட்சி அரசு நிறுத்தியது கிடையாது. அவனுக்கு தேவையான மருத்துவ மருந்து பொருள் எதுவாக இருந்தாலும் இந்தியாவிலிருந்து அனுப்புவதற்கு எந்த தடையையும் ஒரு காலமும் பாகிஸ்தான் மக்களுக்கு மீதான ஒரு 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 மத வெறியான எந்த வேலையும் இதுவரை பிஜேபி செஞ்சது கிடையாதுங்கிறதுக்கு இப்ப அலறக்கூடிய அலர்கள் அலறல்களே காரணம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மருத்துவத்திற்கு வந்த அப்ப பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு எத்தனையோ பேர் மருத்துவத்திற்கு வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லோருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல எந்த தடையையும் பதினோரு ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி அரசு நிறுத்தலைங்கிறதுக்கு இந்த எதிர்கட்சிகளும் எதிர்கட்சி மீடியாக்களாக தேசத்திற்கு எதிராக செய்தி கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களுமே சாட்சியாக இருக்கிறார்கள். இப்ப இது எல்லாமே இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய விஷயங்கள். இப்ப பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களுக்காக நாங்கள் வந்து நூறு நூத்தி ஐம்பது அணுகுண்டுகள் வைத்திருக்கிறோம். யாருக்காக வச்சிருக்கா இந்த அணுகுண்டெல்லாம்? யார் நீங்கள் பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்கறத நிறுத்தாதீங்கன்னு செல்லக்குட்டி சொல்றீங்கல்ல, யாரும் மருந்து கொடுக்காதீங்கன்னு சொல்றீங்கல்ல, யார் அவங்களை ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுமதிக்காதீங்கன்னு சொல்றீங்கல்ல, அவங்களை எந்த விதத்துல நீங்க பாதிக்காதீங்க, ஏதோ ஒரு நாலு பேர் செஞ்சான்னு சொல்றீங்கல்ல, அங்க இருக்க அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்லக்கூடிய செய்தி, இந்த அணுகுண்டுகள் எல்லாம் நாங்கள் இந்தியாவை நோக்கி தான் வச்சிருக்கோம், எப்போது நீங்கள் எங்கள் மீது போர் தொடுத்தாலும் இந்த அணுகுண்டெல்லாம் இந்தியா மேல வெடிக்கும், இந்தியாவினுடைய மக்கள் மேல வெடிக்கும். அவன் சொல்லல இந்திய ராணுவத்தின் மீது மட்டும்தான் வெடிக்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி மீது மட்டும்தான் வெடிக்கும் அவன் சொல்லல. அப்பாவியாக அந்த பஞ்சாப் பார்டர்ல இருக்கக்கூடிய, காஷ்மீர் பார்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய மக்கள் மீதும் தான் அணுகுண்டு பொழியும் என்று பாகிஸ்தான் இஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். இங்க பிரச்சனை என்னன்னா, இந்தியா என்கிற நாட்டிற்கும் பாகிஸ்தான் என்கிற நாட்டிற்கும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் பாகிஸ்தானியர்களும் ஹிந்து என்பதாலேயே எங்கள் நாட்டை அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது நாங்க இதுக்கு மேல என்ன அவங்களுக்கு வெண் சாமரம் வீசணும்னு நினைக்கிறாங்கன்னு தமிழ்நாடு மீடியாக்கள் தெரியலையே. எதன் அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சியும் NarendraModi அரசு மீதும் இவ்வளவு கண்மூடித்தனமாக இந்த தேசத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கீங்கன்னு புரியலையே. இப்ப இங்க இருந்துகிட்டு நீங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினால் கண்டிப்பா உங்க குரல் பாகிஸ்தான் போய் சேர போறது கிடையாது. இது பிராக்டிகலான உண்மை. இங்க இருக்க சினிமாக்காரனோ சீமானோ யார் போய் பாகிஸ்தான் மக்களுக்கு ஆதரவாக பேசினாலும் அது பாகிஸ்தான்ல போய் சேர போறது இல்ல. அப்ப யாரை திருப்திப்படுத்துவதற்காக நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? நாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியனாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், மத தீவிரவாதம் இல்லாமல் இந்தியாவை நேசிக்கக்கூடிய எல்லோருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டிய வேலையில இந்திய ராணுவம் இருக்கு. பாகிஸ்தான் நாட்டுக்காரன் என்ன சொல்றான்? நீ யார் மீது வேணாலும் நான் குண்டு பொழிவேன்னு சொல்றான். யாருக்கு இரக்க உணர்வை பத்தி கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிங்க? யாருக்காக நீங்கள் ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
தயவு செய்து தமிழக மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாகிஸ்தான் என்பது வெகு காலமாக நம்முடைய நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை கொலை செய்வதற்கான காரணம் இந்த காஷ்மீர் என்கிற பூமி சுவிட்சர்லாந்து மாதிரி இன்னொரு இந்த வருடம் மட்டுமே ஒரு பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டிலிருந்து சுற்றுலா பயணி போறதுக்கு தயாரா இருந்திருக்காங்க. அங்க சந்தோஷமாக ஏன் ஒரு குதிரை வீரன் தன் உயிரை பொருட்படுத்தாது அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற நினைக்கிறான் என்றால், மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் குதிரை வீரனுக்கு கூட அங்க பிழைப்பு கிடைச்சிருக்கு. அங்க பொட்டி கடை வச்சிருக்க அப்துல்லாவிற்கும் அங்க ரூம் கட்டி வச்சிருக்கக்கூடிய அலிம்பாய்க்கும் பொழப்பு கொடுத்திருக்கிறது. அந்த ஆர்டிக்கலை நீக்கி காஷ்மீருக்கு யார் வேண்டுமானாலும் சுதந்திரமா வரலாம் என்கிற வாய்ப்பை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு. நமக்கு என்ன இங்க பிரச்சனைனா, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு பாகிஸ்தான் கொண்டு நம்ம மேல பொழியாது. நாம இங்க இருக்கக்கூடிய சில தேச விரோத எச்சி பொறுக்கிகளுக்காக சில கருத்தை சொன்னோம்னா நம்ம பிழைப்பு ஓடும், அவ்வளவுதானே. ஏன்னா அந்த குண்டு நம்ம மேல பொழியாது, நமக்கும் அவனுக்கும் ரொம்ப தூரத்துல இருக்கும். அதுதானே உங்களுடைய கருத்து. எவ்வளவு பெரிய அநியாயமான ஒரு ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் பரப்புகிறார்கள் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், பாகிஸ்தான் என்கிற முழு நாடும் இந்தியாவிற்கு எதிராகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. நாம் ஏற்கனவே கடந்த வாரம் சொன்னோம், பாகிஸ்தானிலிருந்து பல்கிஸ்தான் என்கிற இன்னொரு நாடு உடைய போகிறது. இந்த முறை மிக மிக புத்திசாலித்தனமாக, ஏன்னா ஒரு எதிரியை அழிப்பது மட்டும் முக்கியம் அல்ல, நம் நாட்டின் வளர்ச்சியையும் காப்பாற்ற வேண்டும். சும்மா கொண்டு போய் பத்து குண்டை போட்டு போனா பாகிஸ்தான்ல இருக்கவன் கோதுமைக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். இங்க ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் இங்க சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியிலையும் இந்தியா உலகெங்கும் தலை நிமிரக்கூடிய இடத்துல இருக்கு. நமக்கு நிறைய பயம் இருக்கத்தான் வேணும். ஏன்னா நம்ம நாட்டு மக்களை நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கணும். ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து NarendraModi செய்கிறார். ஒரு பக்கம் அமெரிக்கா நமக்கு ஆதரவாக இருக்கிறது, ரஷ்யா நமக்கு ஆதரவாக இருக்கிறது, இஸ்ரேல் நமக்காக ஆதரவாக இருக்கிறது, ஒரு பக்கம் சீனா பாகிஸ்தானோடு சேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலக அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் ஆயிரம் பாகிஸ்தான்கார நாட்டுக்கார அழிவதை விட ஒரு இந்தியன் கூட பாதிக்கப்படக்கூடாது என்று தந்தை போல NarendraModi சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த உண்மையை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மூமெண்ட்லையும் சில பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவாளர்களே, இன்னும் நம்ம ஏன் போர் தொடுக்கல, இன்னும் நம்ம ஏன் அணுகுண்டு வீசல? இது இந்தியாவை ஒரு ஒரு குடும்பத்துடைய தலைவன், ஒரு குடும்பத்தின் தந்தை நம் இன்னொரு நாட்டுக்கு எதிரான ஒரு போர் முறையை பின்பற்றும் போது யோசித்து நிதானித்து தான் செய்ய முடியும். ஏன்னா அவன் பாதிப்படைகிறது மட்டும் நமக்கு நோக்கம் இல்லை, நம் பகுதியில் இருக்கக்கூடிய நம் மக்கள் பாதிப்படைய கூடாது. கவனமாக ஒவ்வொரு அடியையும் இந்திய அரசாங்கமும் பாரத பிரதமர் NarendraModi ஐயாவும் எடுத்துக்கிட்டு வராரு. இந்தியர்களாக நம்ம சொல்லக்கூடியது, நீங்கள் பாஜகவுக்கு வெறுப்பாக கூட இருங்கள், தயவு செய்து இந்தியர்களாக இருங்கள். உங்களுக்கு NarendraModi யை பிடிக்காமல் கூட போயிட்டு போகுது, ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இந்திய ராணுவத்தின் மீது தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அங்க காஷ்மீர்ல குளிர்ல கடந்து ஒவ்வொரு தீவிரவாதியும் தேடி தேடி சுட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ராணுவத்தில் அப்துல்லாவும் இருக்கிறான், ஐயரும் இருக்கிறான், எல்லாரும் இருக்கிறான். அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். அங்கு அபிநந்தன்களும் இருக்கிறார்கள், அப்துல்லாவும் இருக்கிறார்கள். உங்களுடைய எச்ச சோர் பிரியாணிக்காக சீமான் போன்ற, சுந்தரவழி போன்ற, இந்த சினிமாக்காரன் போன்ற அயோக்கியத்தனமான கருத்துக்களை தெரிவிச்சு இந்த தேசத்தை அவமானப்படுத்தாதீர்கள். முதலில் இந்த நாட்டுல என்ன தெரியுமா பிரச்சனை? பாகிஸ்தான் நாட்டுக்காரனுக்கு ஒரே பிரச்சனை தான், இந்தியாவையும் காஷ்மீரையும் அழைக்கணும். அவனுக்கு ஒரே ஒரு பிரச்சனையோட முடிஞ்சு போயிடுது. அவன் அதுக்காக தன்னை அழிச்சுக்க தயாரா இருக்கிறான். இந்தியாவில் என்ன பிரச்சனைனா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தேச விரோதிகளையும் அழிக்கணும், வெளிநாட்டுக்காரனையும் அழிக்கணும். உள்நாட்டில் இருந்துகிட்டு பொறுக்கித்தனம் பண்ணக்கூடிய இந்த பொறுக்கி பசங்களையும் அழிக்க வேண்டியதா இருக்கு. இந்த நாட்டின் இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக நாங்கள் ஒவ்வொரு நொடியும் நாம் எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து ஒற்றுமையோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடு நாம் கரம் கோர்த்து நிற்போம். நமக்கு நிச்சயமாக இந்த முறை எந்த முடிவுகள் எடுத்தாலும் சரி, நம்ம தண்ணி கொடுக்கல, நாம அதை கொடுக்கலன்னா சொல்லாதீங்க. இவ்வளவு காலம் நாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்கோம். எல்லாவற்றையும் எது இந்து மதவாத அரசு என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சொல்றீங்களோ அந்த மதவாத அரசு தான் பாகிஸ்தான் என்கிற இஸ்லாமிய தீவிரவாத நாட்டிற்கு குடிக்கையிலிருந்து குண்டிக்கழு வரைக்கும் தண்ணி கொடுத்தது என்பதை மறக்காதீர்கள். எங்களுக்கு மதத்தை பற்றி, மத வெறுப்பை பற்றி, நாங்க ஏதோ மத வெறுப்பா இருக்கிறவங்களை பற்றி எங்களுக்கு வகுப்பு எடுக்கிறதுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய எந்த ஜனநாயகவாதிகளுக்கும் துப்பு கிடையாது. அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். திமுக கண்டனம் தெரிவிச்சுச்சா? திமுக பாகிஸ்தானுடைய அரசாங்கத்தை எதிர்த்து போர் செய்யுங்கள் என்று சொன்னதா? சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய பலர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு எங்கேயோ சொன்னா யாருக்கோ வலிக்கும். அந்த யாருக்கோ வலிக்குங்கிறதா இங்க எங்களுக்கு கேள்வி. யாருக்கு இங்க வலிக்குது? பாகிஸ்தான் நாட்டுக்காரன் அழிச்சா இங்க இருக்க எவனுக்கு வலிக்குது? தயவு செய்து தமிழக மக்கள் விழிப்புணர்வோடு புரிந்து கொள்ளுங்கள். பாரத பிரதமருடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இந்த நாட்டுக்காக நடந்துகிட்டு இருக்கு. இது உணர்ச்சிகரமான நேரம் அல்ல. நாம் தேசத்தை அடுத்த தலைமுறை சம்பந்தப்பட்ட வேலை. இந்த நாட்டை நீண்ட காலம் நாம தான் ஆள போறோம். இது காங்கிரஸ் கிடையாது, துக்குடா காங்கிரஸ் கிடையாது. எந்த முடிவுகளும் எடுத்துட்டு ராகுல் காந்தி போய் இந்தியாவை பத்தி கேவலமா வெளிநாடுகளை பேசுவாரு, உள்ள வந்து ஒரு கருத்து. அவனுக்கு தேசம், அவன் என் தேசத்துக்காரன் கிடையாது. அவனுக்கு என் தேசத்தை பற்றிய பயம் இருக்காது. நாளை இந்த நாடு பஞ்சத்தில் அடிபட்டுச்சுன்னா ராஜபக்ச எப்படி ஓடி போனானோ அப்படி இந்த சோனியா காந்தி குடும்பம் ஓடி போயிடும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தேச பக்தர்களும் எங்கேயும் ஓடுவதற்கு இடம் கிடையாது. இங்கு வாழக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களுக்கு எந்த நாட்டிலும் அடைக்கலம் கொடுக்க நாடு கிடையாது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு ஒற்றுமையோடு இருப்போம். பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.